nakeerangopal காணாமல் போன மீசக்கார நண்பன் வந்து இப்போ நேற்றுக்கு வெளியே வந்துட்டார். அது வெளியே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நக்கீரனில் வந்து ஏன்னா பாலியல் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் பெரிய அளவில் கொந்தளிச்சதில் நக்கீரன் கோபால் ஒரு ஆள். குரல் கொடுத்தது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். இப்போ எங்கே போனாருங்கிறத நம்முடைய கேள்வி. அந்த அடிப்படையில் இவர் வந்து நேற்றுக்கு வந்து திடீர்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்காரு வச்சிருக்காங்கிறலாம் நம்ம வந்து அதை சொல்ல போகிறது. நீங்கள் வேணால் தேவைப்பட்டுனா அதில் போய் பாருங்கள். வீடியோ ஒன்று போட்டிருக்காரு பார்த்தீங்களா? அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த இதான் அவர் வந்து போட்டிருக்க அந்த வீடியோ. நக்கீரன் கோபால் அவர்கள் போட்ட வீடியோ வந்து இது வரைக்கும் வந்து 1,16,459 பேர் பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து இதுக்கு கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட அதாவது இப்போ ஒரு 1700 பேர் இதுக்கு கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸு என்ன அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட ஒரு 5-6 கமெண்ட்ஸை மட்டும் வரிசையாக எதையும் விடுபடாமல் வரிசையாக நான் வந்து வேகமாக கொஞ்சம் வாசித்து விட்றேன். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இவர் போட்ட வீடியோவுக்கு இது வந்து என்ன மக்களுடைய மனநிலை என்னங்கிறத பார்க்குற மாதிரி இருக்குது. முதல்ல போட்டவர் வந்து பல்லுபடாமல் பால் குடிக்க நாக்குப்படாமல் பாயாசம் குடிப்பது எப்படி, அணுகவும் நக்கீரன் கோபால். இதுதான் முதல் கமாண்டே அதான் இருக்குது. 10 நாட்கள் அடுத்தவர் 10 நாட்களுக்கு பிறகு வேறு வழியில்லாத நிலையில் இந்த நபர் இந்த சம்பவத்தை பற்றி பேசுகிறார். இதற்கிடையில் எதிர்க்கட்சிகளை விமர்சித்து நக்கீரன் பத்திரிகையில் செய்திகள் வெளியிடப்பட்டன. அடுத்தவர் இப்பதான் கோமாவில் இருந்து முழிச்சிருக்கான் மீசை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் திட்டிருக்காரு. அடுத்தவர் வந்து மீசை துடிக்க நரம்பு புடைக்க கத்தும் கோவாலு இப்போ இளவு விழுந்த மாதிரி ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கான். இந்த இத்தனை நாளா அந்த அந்த சாரை தேடி அலைஞ்சியா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. இப்போதான் மீசக்காரருக்கு அறிவாலயத்தில் இருந்து அனுமதி கிடைச்சிருக்கும் போல அவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அடுத்தவர் வந்து அவரை விமர்சிக்கும் கருத்துக்களை படிக்க மட்டும் யார் இங்கே இருக்கிறார்கள், அது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து எங்கேடா இத்தனை நாள் பிணமாக கிடந்தா, அது ஒரு இது. அடுத்தவர் வந்து அவனை கொன்னுட்டா பெரிய தலையை காப்பாத்திடலாம் அதான மீச அப்படிங்கிறது. இவ்வளவு காலமாக எங்க சார் போனீங்க, பொள்ளாச்சி சம்பவத்தில் நீங்கள் பேசிய வீரம் இன்று இல்லை, நக்கீரன் வாசிப்பதை நிறுத்திவிட்டேன் தூ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் திப்பியிருக்காரு. என்னப்பா அதிசயமாக இருக்கு, ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுத கதை ஞாபகத்துக்கு வருகிறது அவர். அடுத்தவர் வந்து ஐயா ஞானசேகரனை போட்டுவிட்டால் ஆளுங்கட்சி பிரமுகர்கள் escape as like Ramkumar case maybe coming soon அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. பேசணும்னு பேசாத மாப்பிள்ளை ரீல் அருந்து போச்சு அவர் சொல்லியிருக்காரு. ஒன்றா ஊர் சுற்றுவாங்களாம், பிரியாணி சாப்பிடுவாங்களாம், ஃபோட்டோ எடுத்துக்குவாங்களாம், ஆனால் யாருன்னே தெரியாதாம். இன்னும் எத்தனை இன்னும் எங்களை பைத்தியக்காரனே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து கிஷோர் கேசாமிக்கு நன்றின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்தவர் வந்து கோபால் பாவம் தர்ம சங்கடத்துக்கு ஆளாகி விட்டார், ஞானசேகரன் கடைசி வரைக்கும் முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லை, பாவம் ஞானசேகரன் பேசும்போது இவருக்கு முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லையா. அடுத்தல இந்த ஸ்ரீமதியை மறந்தது ஏன், விடமாட்டோம் விடவே மாட்டோம்னு சொன்னதை மறந்து போனது ஏன், உங்கள் ஆட்சிக்கு வந்துட்டுல பண்ண வேண்டியதானே, அதான் அவர் அதை கேட்கிறாரு. அவனை கொன்றால் அந்த போன் பேசியது யாருன்னு தெரியாமல் போய்விடும், நீங்கள் அவனை போட்டுத்தள்ள சொல்வதும் கை கால்களை உடைத்ததோடு வாயையும் உடைக்க சொல்றீங்க, அப்புறம் எப்படி உண்மை சொல்ல முடியும், உயிரோடு இருந்தா தானே மொத்த உண்மையும் வெளியே வரும் அடுத்தவர் சொல்லியிருக்காரு. அடுத்தவர் கோபால் ஈயம் பூசின மாதிரியும் விளக்க வேணும், ஈயம் பூசாத மாதிரியும் விளக்க வேணும். கோபாலபுரம் மனம் நோகாமல் இருக்க வேணும் வேண்டும். பூசு பூசு, மீசையில் மண் ஒட்டாமல் பூசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தவர், எத்தனை நாள் எங்கே போனீங்க, யாரை காப்பாற்ற இந்த நாடகம் மீசையே? அடுத்தவர், இத்தனை நாள் என்ன செய்தீர்கள் கோபால்? எல்லாமே நடிப்பா கோபால். சம்பவம் நடந்தது 23/12/24, வீடியோ நாள் 5/1/25. உங்கள் மனசாட்சி உங்களை எப்படி தூங்க விட்டது? அடுத்தவர், நக்கீரன் அவர்களே கட்டாயத்தின் பேரில் தான் பேசுவது போல் இருக்கிறது. அடுத்தவர், மக்கள் நக்கீரனை இப்போதுதான் நன்றாக புரிந்து கொண்டு விட்டார்கள், நன்றி. இவன் இடத்தை பிடிக்க எவனாலும் முடியாது. அடுத்தவர், கோபால் ஐயா உங்களுக்கு நிலைமை தற்போது tamilnadu மக்களுக்கு புரிகிறது. ஐயா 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 ஐயையோ பாவம். அடுத்தவர், 2:22 கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்துட்டான். இந்த நேரம் கொன்று இருக்கணும், அப்பதான் மற்ற பெரிய முதலைகள் தப்பிக்க முடியும். அவனை போட்டு தள்ளிட்டா அவன் சாரு யாருன்னு சொல்லுவது, யார் சொல்லுவது? அடுத்தவர், எதுக்கு அவனை கொல்லணும் வெட்டணும்னு துடிக்கிறாரு? அப்போ அப்படி நடந்துட்டா சாரு யாருன்னு தெரியாம போயிடும்னா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அடடா, நக்கீரன் கோபாலுக்கு மீசை லேட்டாக தான் துடித்தாலும் லேட்டஸ்டாக துடிக்குது. 10 நாட்களுக்கு பிறகு தூங்கிய மீசை இப்போதான் தூங்கி எழுந்திருக்கு, டக்கு டக்குன்னு துடிக்குது. அடுத்தவர், ஊரே திமுகவை காரி துப்பவும் வேற வழி இல்லாம ஒரு மாதம் கழிச்சு வெளியே வந்திருக்கிறார் மிஸ்டர் கோபால். அடுத்தவர், உங்கள் பேட்டி ஏனோ மிகவும் டல்லாக உள்ளது, பழைய வேகம் மிஸ்ஸிங். அடுத்தது, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய உங்கள் நிலைமையை நினைத்தால் எனக்கே கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் உள்ளது. அடுத்தவர், ஒரு பத்திரிகையாளனாக கண்டிப்பாக நீங்கள் பேசவில்லை, மற்ற தெரு முச்சந்து அரசியல்வாதிகள் போல பேச்சு. ஒரு ஜேர்னலிஸ்ட் பேசுகிற பேச்சு இதுவல்ல, தேவையில்லாத பேச்சு அப்படின்னு சொல்லி அடுத்தவர் சொல்லியிருக்காரு. கோபால் கோமால இருந்து எழுந்து வந்துட்டீங்களா கோபால்? அடுத்தது, கிஷோர் காமி பேசியது இப்போதான் தன் காதுக்கு கிடைத்து இருக்குது. அடுத்தவரும் கிஷோர் சாமிக்கு நன்றி சொல்லியிருக்காரு. நக்கீரன் கோபால் எங்கேன்னு கேட்ட பிறகுதான் இந்த விடயத்தில் நீங்கள் வீடியோ போடுகிறீர்கள். ஏன் திமுக காரன் என்று சொன்னால் என்ன குறைஞ்சு போய்விடுமா? எல்லாத்தையும் வாய்கிழிய கதைப்பாய், ஏன் இதை மட்டும் பண்ணுகிறாய் அப்படிங்கிறாரு. நக்கீரன் போட்டு தள்ளு, வெட்டு சார், சார் காலை காப்பாற்ற யார் சாரை காப்பாற்ற பார்க்கிறான்? கோபால் பிணம் இப்போதுதான் எழுந்து இருக்கு. பார்த்து மீச பல்லுபடாம மெதுவா. காவல் அமைச்சர் யாரு? யார்? ஏன் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வாய் திறக்காதது ஏன்? பொள்ளாச்சிக்கு ஒரு நாளைக்கு 10 2 வீடியோ போட்ட அண்ணன் இப்போ பிரச்சனை நடந்து 10 நாட்கள் கழித்து வந்து குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணணும்னு பேசுறதுலேயே தெரியுது. அடுத்தது, நடிக்காத போடா, இந்த நடிப்பை எல்லாம் எப்போவோ பார்த்தாச்சு. அடுத்தவர், அவனை போட்டால் அவன் பின்னாடி இருக்கிற சார் யாருன்னு தெரியாமல் போயிடும், அதுக்கு தான் சொல்கிறீங்க. அடுத்து ஏதோ பேசணும்னு பேசுகிறார், நாடகத்தனம் தெரிகிறது. அடுத்து 200 ரூபாய் இந்த மாதம் வரலை போல, இந்த மாதம் 200 ரூபாய் இந்த மாதம் வரல போல அப்படிங்கிறாரு. கடா மீசைக்கு என்ன பேசுறது என்று தெரியாமல் உளறலாகவே பேசுகிறது, என்ன சொல்ல வாரார் என்றே புரியவில்லை. விக்ரம் கோபால் சார், நீங்கள் பக்கா திமுக காரர் சார். இத்தனை நாளாக அந்த சாரை தேடி அலைஞ்சியா? நடிப்பு சூப்பர், ரீல் அறுந்து போச்சு. இன்னும் ஒரு மாதம் கழித்து வீடியோ போட்டிருக்கலாமேங்கிறார் இன்னொருத்தர். அடுத்து செவ்வாய் கிரகத்தில் இருந்து நேற்று தான் வந்தது இந்த ஏலியன். அடுத்து இன்னொருத்தர். அடுத்தவர் வந்து பாலியலுக்கு முந்துவ, பங்காளி ஆட்சிக்கு பிந்துவ, இதுதான் உன் விளையாட்டு, காலதாமதம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஐயா நீங்கள் நடுநிலையானவர் இல்லை என்று மக்கள் மத்தியில் தெரிந்துவிட்டது. இனி மக்கள் நம்ப போவது இல்லை. அந்த குற்றவாளியை போட்டு தள்ளிவிட்டால் சார் என்பவரை காப்பாற்றி விடலாம் அல்லவா? அருமை. அடுத்தவர், தாங்கள் இத்தனை தாமதமாக கருத்து சொல்ல தங்கள் மேல் பலர் வைத்துள்ள நம்பிக்கை குறையும். 10 நாளாக தூங்கி, அடுத்தவர் 10 நாளாக தூங்கிட்டு இருந்தீங்களா மிஸ்டர் கோபால்? ஏதோ சாஸ்திரத்துக்காக பேசுறது தான் நினைக்கிறேன் நான். கடந்த அதிமுக ஆட்சியில் ஸ்ரீமதி விஷயத்தில் முதுகில் சுமந்து தினமும் 10 வீடியோ வெளியிட்ட நீங்கள் இப்போது காலம் தாழ்ந்தி ஏதோ பெயருக்கு எல்லோரும் நம்மளை கேள்வி கேட்கிறார்கள் என்ற ஒரு காரணத்துக்காக வீடியோ போட்ட மாதிரி இருக்கு. அண்ணா அண்ணா மெல்ல வந்தாலும் பரவாயில்லை, அவனை மட்டும் இல்லை அந்த சாரையும் சேர்த்து வெட்டணும். கண்டிப்பாக உங்களால் முடியாது என்று ஒன்றும் இல்லை, முடியாதது ஒன்றும் இல்லை. நக்கீரன் நியாயமாக மனிதன்தான், நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. சரி, எங்கே போனாய் கோபாலு? யாரோ நக்கீரன் பிரகாசம் அவன் வீடியோ பாரு. அடுத்து போதும்டா சாமி, அருந்து போச்சு ரீலு. இது உலக மகா நடிப்புடா சாமி. ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும், பேசுகிற மாதிரியும் இருக்கணும். ஏதோ நானும் பேச வந்துட்டேன். என்ன கோபாலு இப்படி பல்பு வாங்கிட்டியே? எந்த கட்சியும் சாராதவனே உண்மையான பத்திரிகையாளன். உங்கள் மீது விமர்சனங்கள் வைத்திருந்தாலும் இந்த வீரப்பனை மரியாதை குறைவாக பேசுவது, அம்மாவையும் தரம் தாழ்ந்து பேசுவதையும் பார்த்து முகம் சுளித்திருக்கிறேன். ஆனாலும் உங்கள் மீது சிறிது நம்பிக்கை இருந்தது. ஆனால் இந்த பேட்டியிலிருந்து அந்த சிறிது நம்பிக்கையும் போச்சு. சும்மா பேசாமல் இருந்திருக்கலாம். இப்படி இது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா நக்கி கோபால் வேண்டாம் இனி வேண்டாம் இனியும் மூட்டு உண்மை இப்படி இந்த மாதிரி போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1700 கமாண்டுகள் போட்டு தும்சம் பண்ணிவிட்டாங்க. நம்ம வீடியோவை வந்து நம்ம இப்போ ரெக்கார்டிங் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். சரி, என்ன சொல்ல வரேன்னா, இதே மாதிரி மக்கள் வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து சாட்டை எடுத்து அவருக்கு முதுகில் அவரே அடிச்சுக்கிட்டே தான். அதில் இருந்து தான் விடிவு காலம் பிறக்க ஆரம்பித்து விழிப்புணர்வு ஏற்பட்டது. அவர் வந்து கவன ஈர்ப்புக்காக அதை பண்ணினாலும் உண்மையிலேயே கவனத்தை ஈர்த்துட்டார். ஐபிஎஸ் ஐபிஎஸ் தான். நன்றி நம்ம அவருக்கு தான் சொல்லணும். இருந்தாலும் இன்னும் நிறைய எத்துவாளிகள் வெளியே வரல. திரைத்துறையில் வந்து நட்டி என்கிற நடராஜ் அவர் ஒரே ஒரு நடிகர், கேமராமேன், அவர் மட்டும்தான் இதுக்கு வந்து நான் பார்த்ததில் கருத்து சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து மோகன்ஜி அவர் வந்து வழக்க அவரும் கருத்து சொல்லியிருக்காரு. மற்ற டைரக்டர். மற்றபடி நீங்கள் நான் பார்த்தது வரையில் முன்ன இந்த ஜோதிகாவாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், இல்லைன்னா ஆர்ஜே பாலாஜியாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய வெற்றிமாறனாக இருக்கட்டும், இந்த கருத்து கந்தசாமிகள் அமீர், இயக்குனர் அமீர் எங்கே போய் மூஞ்ச வச்சுட்டு படுத்துட்டு கிடக்குன்னு தெரியல. இதை மாதிரி கருத்து கந்தசாமிகள் யாருமே, ஏஆர் ரஹ்மான் வாயே திறக்கலை, எங்கே போனாங்கன்னே தெரியல. மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் இந்த மாதிரி நாடகம்லாம் பண்ணுறது வந்து எடுபடாதுங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.